இந்த மகாத்மாக்கள் எல்லோருமே எதற்காக வருகிறார்கள்? அவர்களுடைய பேரானந்த பெருநிலை என்ற ஒன்று இருக்கிறது. இதை அவர்கள் அனுபவித்துக் கொண்டே நம்முடன் நடமாடி எளிமையாக நம்மோடு பழகி நமக்கு இந்த உயர்ந்த நிலையை காட்டிச் செல்கிறார்கள். இவர்கள் இல்லை என்றால் இந்த மாதிரி ஒரு நிலை இருக்கிறது என்பதே நமக்கு தெரியாமல் போய்விடும். அன்னப்பறவை பற்றி நாம் எப்படி படிக்கிறோம்? எல்லா இலக்கியங்களிலும் படிக்கிறோம், புராணங்களில் படிக்கிறோம். யாராவது அன்னப்பறவையை பார்த்திருக்கிறோமா? அந்த அன்னப்பறவை பாலையும் நீரையும் கலந்து வைத்தோமானால் பாலை மட்டும் பருகி நீரை வைத்து விட்டு போயிடுமா? அப்பேற்பட்ட உயர்ந்த குணம் இருக்கிறது. அதை உதாரணமாக சொல்வார்கள். ஆனால் அந்த அன்னப்பறவை இப்பொழுது கிடையாது. அந்த ஹம்சப்பறவை என்பதே இப்பொழுது இல்லை. அதே போல் கவரிமான் என்று சொல்வார்கள் அல்லவா?